தமிழ் கடவுள் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருடைய ஞாபகத்துலேயும் வர்றது முருகன் தான். அதுவும் பழமை வாய்ந்த கோவில்கள் அப்படின்னா சொல்லவா வேணும்? ஆமாங்க, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் நடுவானிய தெரு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 300 வருடங்களுக்கு முன்பு இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் முருகர் கல்யாண கோலத்தில், அதாவது தன் மனைவிகளான வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிறார். மன்னார்குடி வட்டத்திலே முருகர் கல்யாண கோலத்தில் அமைஞ்சிருக்காரு அப்படின்னா அது இந்த ஒரு கோயில் மட்டும்தான். இங்கே முருகனுடைய திருநாமம் பழனி ஆண்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் முருகனுடைய வலது பக்கம் விநாயகரும் இடது பக்கம் சுப்பிரமணியரும் அழகாகவே காட்சியளிக்கிறாங்க. எல்லா கோவில்களையும் இடும்பனுக்கு தனி சன்னதி, அதாவது கோவிலுக்கு வெளியில தான் சன்னதி அமைக்கப்பட்டிருக்கும். அதுவும் சிமெண்டால் செய்யப்பட்ட சிற்பங்கள் தான் அவருக்கு அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் கோவில் வளாகத்துக்குள்ளே இடும்பருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. பழனியில் பழனி ஆண்டவர் தனியாக தான் காட்சியளிப்பார். ஆனால் இங்கே உள்ள பழனி ஆண்டவர் தன் மனைவிகளான வள்ளி தெய்வானையோட கல்யாண கோலத்தில் காட்சியளிக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்த கோவிலில் 12 மாதமும் முருகனுக்கு உரிய எல்லா திதிகள்லையுமே ரொம்ப சிறப்பாகவே அபிஷேகம் நடைபெறுது. அதாவது மாலை 6 மணிக்கு மேலே அபிஷேக ஆராதனை நடைபெறுறதா சொல்கிறாங்க. அதுலேயும் ரொம்ப விசேஷமாக கார்த்திகை பௌர்ணமி, தைப்பூசம், சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி ஆகிய நாட்களில் இங்கே முருகனுக்கு ரொம்ப விசேஷமாகவே செய்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக தைப்பூசத்தன்னைக்கு முருகனுக்கு அபிஷேக ஆராதனையும், தைப்பூசத்தனுக்கு மறுநாள் இடும்பனுக்கு அபிஷேக ஆராதனையும் நடைபெறுதுங்க. நீங்களும் மன்னார்குடியில் இருந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா இல்லையா? முருகன் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது செஞ்சுருக்கார், சக்தி வாய்ந்த முருகன் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதேமாரி வேறு ஏதாவது கோவில்கள் பழமை வாய்ந்த அதிசயம் நிறைந்த கோவில்கள் இருந்தாலும் அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மன்னார்குடியை சுற்றி இதேமாரி இன்னும் பல கோயில்களை வீடியோவாக தெரியப்படுத்துகிறேன். நன்றி.